பார்க்குறதுக்கே ஒரு சூப்பரான எலிவேஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் பனங்காடின்ற ஏரியாவில் இருக்குது. வீட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நீளமான பெரிய போர்ட்டிக்கு கொடுத்துருந்தாங்க. வாலில் சைடில் டைல் ஒர்க்லாம் பண்ணியிருந்தாங்க. வீட்டோட மெயின் டோருக்குமே சேஃப்டி கேட் கொடுத்தாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மாடிக்கு ப்ரொ ப்ரொவிஷன் கொடுத்துருந்தாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஹேண்டில் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம அந்த வீட்டோட லிவிங் ஏரியாவில் இருக்கோம். நல்லா வால் டு வால் நல்லா பெரிய டிவி ஷோகேஸ் கொடுத்துருக்காங்க. அதிலே பூஜை கபோர்டோட இருந்துச்சு. அந்த வீடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே போல் மேலே ஃபால் சீலிங் ஒர்க், லைட்டிங் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு பாக்ஸ் டைப்பில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தரமாக நல்லா ஸ்பேசியஸாக இருந்துச்சு. இது ஒரு மாடலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக எல்லாமே கபோர்டு ஒர்க் இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம், கபோர்டு ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த வீட்டோட மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா மூன்றரை சென்ட் வரும். பில்டப் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே வீடு தான் அது. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் பனங்காடின்ற ஏரியாவில் இருக்குது. ஒரு சவுத் ஃபேசிங் பிளாட்டில் சவுத் ஃபேசிங் மெயின் டோர் வச்சு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் அறுபத்தொம்பது லட்ச ரூபா வரும். ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலே தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்ம நம்பர் கால் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிங்க. மதுரையில் பனங்காடின்ற ஏரியாவில் இருக்குது. ஆயிரத்தி நூறு சதுரடியில் அறுபத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு டூ பிஹெச்கே வீடு. Thank you.